அன்பு உறவுகளே, அன்பான காலை வணக்கம். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது முகில்மதி FM. நான் உங்கள் RJ வைஜெயந்தி மாமன்னன். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது முகில்மதி FM. வாருங்கள் என்று நேயர்களே, பொன்மொழியை அடுத்து இன்றைக்கான ராசி பலன்களை பார்ப்போமா? முதலாவதாக மேஷ ராசி. மேஷ ராசி நேயர்களே, எதிர்பாராத சில திருப்பங்கள் ஏற்படும். மனதில் புதுவிதமான தைரியம் உண்டாகும். புதிய முயற்சிகள் பற்றிய சிந்தனைகள் மேம்படும். புதிய தொழில்நுட்பம் சார்ந்த தேடல் உண்டாகும். உயர் அதிகாரிகளால் ஆதரவு கிடைக்கும். ஆன்மீகம் சார்ந்த பணிகளில் தெளிவு ஏற்படும். சிறு தூர பயணங்கள் மூலம் மனதில் மாற்றம் ஏற்படும். அமைதி வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் பச்சை நிறம். விநாயகர் ஸ்லோகம். விநாயகனே வினையை வேறறுக்க வல்லான், விநாயகனே வேட்கை தணிவிப்பான், விநாயகனே விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதனுமாம், தன்மையினால் கண்ணில் பணிமின் கனிந்து. விநாயகர் காயத்ரி மந்திரம். ஓம் தத்புருஷாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். சுக்கிர யோகம் தரும் சுக்கிரவார சதுர்த்தியில் கணநாதனை வழிபட தவறாதீர்கள். நாம் வாழ்வில் நல்ல காரியங்களை செய்தால் நன்மைகளும், தீய காரியங்களை செய்தால் தீமைகளையும் அனுபவிக்கின்றோம். இவற்றை கூர்ம வினைகள் என சாஸ்திரங்கள் கூறுகின்றன. எப்படிப்பட்ட கர்ம வினைகளையும் தீர்க்கும் அனைத்து உலகங்களுக்கான நாயகனாக இருக்கின்றார் விநாயக பெருமான். பூஜையோ ஹோமமோ செய்தாக இருந்தால் முதலில் விநாயகரை வணங்கிவிட்டுத்தான் பூஜையை தொடங்குவோம். மஞ்சளில் பிள்ளையார் பிடித்து வைத்து பூஜிக்கின்றோம் தானே. ஏனென்றால் ஆனை முகத்தானே முதற்கடவுள், முழு முழு முதற்கடவுள். இத்தனை மகத்துவம் மிக்க பிள்ளையாருக்கு மாதந்தோறும் வருகின்ற சதுர்த்தி நாளில் விரதம் இருந்து வழிபடுவது எண்ணற்ற பலன்களை தந்தருள்வார். விநாயக பெருமானுக்கு உகந்த வளர்பிறை சதுர்த்தி வெள்ளிக்கிழமை அன்று வருவது கூடுதல் சிறப்பு. எனவே இந்த நன்னாளில் கணநாதனை வழிபட மறவாதீர்கள்.
சதுர்த்தி திதி. சதுர்த்தி திதி விநாயகருக்கு மிகவும் உகந்த திதியாகும். அமாவாசை நாளையும் பூரண நாளையும் அடுத்து வரும் நான்காவது திதி சதுர்த்தி ஆகும். இந்த நாளில் விநாயகரை வழிபாடு செய்பவர்களுக்கு கோடான கோடி செல்வ வளம் பெருகும், கஷ்டங்கள் நீங்கும் என்பது நம்பிக்கை. சதுர்த்தி நாளில் விநாயகருக்கு அருகம்புல் மாலை சாற்றி வழிபடுதல் மிகவும் நல்லது. ஜாதகத்தில் திருமண தடை உள்ள பெண்கள் சதுர்த்தி விரதத்தை கடைபிடித்தால் தடை விலகி நல்ல வரன் தேடி வந்து அமையும். ஒவ்வொரு கடவுளுக்கும் ஒரு விதமான பலன்களை தரும் சக்தி இருக்கின்றது. ஆனால் கணபதியை வணங்கினால் அனைத்து சக்திகளை பெற முடியும். வினை தீர்ப்பவன் விநாயகன். விநாயகரை வணங்கி நன்மைகளை பெறுவோம். வழிபடும் முறை. ஒவ்வொரு நாளும் சிறப்பு வாய்ந்த நாட்கள்தான். அதில் வெள்ளிக்கிழமையும் கூடவே சதுர்த்தி திதியும் சேர்ந்து வருகின்றது என்பதால் இந்த நாளை நாம் தவறவிடக்கூடாது. சதுர்த்தி நாளில் வீட்டில் காலையும் மாலையும் விளக்கேற்றுங்கள். விநாயகர் படத்தை சுத்தமாக துடைத்து சந்தனம் குங்குமம் இடுங்கள். வாசனை மலர்கள் மற்றும் அருகம்புல் சாற்றி வழிபடுங்கள். விநாயகரை நினைத்து சாப்பிடாமல் விரதம் இருக்க முடியும் என்றால் அன்றைய தினம் முழுவதும் சாப்பிடாமல் விரதம் இருந்து மாலை நேரத்தில் பூஜை செய்து பிறகு சாப்பிட்டு விரதத்தை முடிக்கலாம். உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனை உள்ளவர்கள் பால் பழம் சாப்பிட்டு விரதம் இருந்து விநாயகரை வழிபாடு செய்யுங்கள். விநாயகருக்கு ரொம்பவே இஷ்டமான கொழுக்கட்டை, பாயாசம், சுண்டல் என உங்களால் முடிந்ததை நைவேத்தியம் செய்து வழிபடுங்கள். அற்புதமான அதிர்வுகள் கொண்ட சதுர்த்தி நாளில் மாலை உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கும் விநாயகர் கோவிலுக்கு சென்று விநாயகருக்கு அருகம்புல் மாலை அல்லது வெள்ளருக்கு மாலை சாற்றி வழிபடுவதால் விக்னங்கள் எல்லாம் அழிந்து எண்ணியதை நிறைவேற்றி தருவார். அவல் நாட்டு சர்க்கரை கலந்து விநாயகர் பாதத்தில் வைத்து அர்ச்சனை செய்து ஆலயத்திற்கு வரும் பக்தர்களுக்கு அதை பிரசாதமாக கொடுத்தால் மிகவும் சிறப்பு வாய்ந்த பலன்கள் கிடைக்கும். அன்றைய தினம் ஆலயத்தை 8 முறை வலம் வருதல் வேண்டும். அனைத்து பூஜைகளும் முடிந்தவுடன் விரதத்தை முடித்து கொள்ள வேண்டும். விரத பலன்கள். இந்த நாளில் விநாயகப் பெருமானை வழிபட்டால் வளமான வாழ்வு அமையும். நீண்ட நாட்களாக தீராமல் உள்ள நோய்கள் நீங்கும்.
குடும்பத்தில் இருக்கும் பொருளாதார கஷ்ட நிலை அகலும். காரிய தடைகள் விலகும். படிப்பில் முன்னேற்றம் ஏற்படும். திருமண தடைகள் நீங்கி இனிதே திருமணம் நடைபெறும். நினைத்த காரியம் கைகூடும். புதிதாக மேற்கொள்ளும் முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி உண்டாகும். நேயர்களே, அடுத்ததாக ஓலைச்சுவடியை பார்ப்போமா? திலகம். பாதுகாப்பின் சின்னமாகவே திலகம் அணிவது, பொட்டு வைப்பது என்பதே இதன் மறுபெயர். உடலின் வெவ்வேறு பாகங்களில் பொட்டு வைப்பது உண்டானாலும் பொதுவாக நெற்றியில் அணிவதே திலகம் என்று சிறப்பித்து வருகின்றோம். திருநீறு, குங்குமம், கலபம், கோபிச்சந்தனம் என்ற பிருந்தாவனத்தில் உள்ள மண் என்பவை திலகம் அணிய உபயோகிப்பதுண்டு. அழகுக்காகவே பொட்டு வைக்கின்றனர் என்றாலும் அது ஒரு வகை பாதுகாப்பாகும். அந்தந்த இஷ்ட தேவதைகளுடைய சின்னம் அணிந்து உபாசனை நிறைவேற்ற வேண்டும் என்பது விதி. இதை திலக விதி என்று அழைக்கின்றனர். வாக்குறுதி, உண்மை, தூய்மை, மந்திர ஜபம், யாகம், ஹோமம், புனித பயணம், மாலை கருமம், தேவ தரிசனம், பூஜை இவை திலகம் அணியாமல் செய்வது தடை செய்யப்பட்டுள்ளது. அப்படி செய்பவர்கள் விபத்து, நோய், அகால மரணம் என்பவைக்கு ஆளாக வேண்டியதாகும் என்று விசுவாசிக்கின்றனர். நெற்றியில் அல்லாமல் கழுத்திலும் மார்பிலும் கொப்பிழிலும் பின்னாலும் இட வல பக்கங்களிலும் இட வல காதுகளிலும் தலையிலும் பின் கழுத்திலும் பொட்டு வைப்பதுண்டு. ஒவ்வொரு விரல்களால் பொட்டு வைக்கும் பொழுதும் குறிப்பிட்ட பலன் கிடைப்பதாக கூறப்பட்டுள்ளது. மோதிர விரல் சாந்தியும், நடுவிரல் நீடித்த ஆயுளும், பெருவிரல் படைப்பும், ஆள்காட்டி விரல் மோட்ச காரணமும் ஆகும் என்பதே கணக்கு. ஆனால் சுண்டு விரல் மற்றும் நகத்தால் பொட்டு வைப்பது தடை செய்யப்பட்டுள்ளது. நேயர்களே, ஓலைச்சுவடியை பார்த்தோம் அல்லவா? அடுத்ததாக இப்பொழுது ஒரு அருமையான பாடலை கேட்போமா?